அண்ணா வாங்கனா எப்படிமா இருக்கே நல்லா இருக்கனா நீங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கமா இதாமா குழந்தைக்கு பிஸ்கட் இந்த பிஸ்கட் எல்லாம் என் பசங்க சாப்பிட மாட்டாங்கனா ஃபாரின் பிஸ்கட் மட்டும் சாப்பிடுவாங்க என்னங்க நாளைக்கு பிஸ்கட் வாங்கி வர சொன்னல்ல எங்க அண்ணா வாங்கிட்டு வந்த பிஸ்கட்டே இருக்குங்க அதுவே போடு அதுவே நம்ம நாளைக்கு போட்டுக்கலாங்க எங்கமா மாப்பிள்ளை இருக்கச் சொல்லி இருந்தே இல்லையா அவர் வீட்ல அண்ணே அவருக்கு நிக்கிற கூட நேரம் இல்லண்ண ஒரு நிமிஷத்துக்கு கூட அவர் வேஸ்ட் பண்ண மாட்டாரு அவர் அந்த அளவுக்கு பிஸியா இருக்காருண்ண சரிமா இந்த ரெண்டு வருஷமா விவசாயத்துல ரொம்ப நஷ்டமா அதான் மாப்பிள்ளைய பார்த்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் கடனா வாங்கிட்டு போலான்ட்டு வந்தம்மா அதான் காலையிலேயே ஃபோன் பண்ணி வீட்டுல இருங்க நான் வரேன்னு சொல்லியிருந்தேன் பேருக்கு தான் ரெண்டு கார் நிக்குது ஆனா மொத்தமும் கடன் இந்த வீடுமே தான் இருக்கு அதுவும் இல்லாம பசங்களுக்கு ஸ்கூல் பீஸ் வேற வருஷம் பத்து லட்ச ரூபாய்க்கு மேல வருதுண்ண அப்புறம் அது இது ஏகப்பட்ட ம் சரிமா பேருக்குதான் நாங்க ரொம்ப வசதியா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுது ஆனா நாங்க ரொம்ப சிரமப்படுறனே ரொம்ப சிரமப்படுறோம் சரிமா நான் கிளம்புறமா அண்ணா இருங்க சாப்பிட்டு போலா அங்க அண்ணி சாப்பிடாம இருப்பா நான் போகும்போதா ஏதாவது வாங்கிட்டு போகணும் போயிட்டு வரமா ஏங்க நான் தான் பேசுறேன் என் அண்ணன் இருபதாயிரம் ரூபாய் பணம் கேட்டாரு நான் இங்க சிரமமா இருக்குதுன்னு பொய் சொல்லி இல்லைன்னு சொல்லிருக்கேன் உங்ககிட்ட கீது போன் பண்ணி கேட்டா உங்க தாராள மனச அங்க காட்டிடாதீங்க புரியுதா அதுதான் உங்களை நேரமே போச்சுன்னே அவங்ககிட்ட எல்லாம் காசு கொடுத்துட்டா திருப்பி வாங்க முடியாதுங்க

நீ சொல்லுடா எங்க தங்கச்சி வீட்டுல பானை ரெடி ஆயிருச்சா இல்லடா அவங்களே கொஞ்சம் சிரமமா இருப்பாங்க போல நம்ம வேற ஏதாவது ரெடி பண்ணிக்கலாம் நான் கேள்விப்பட்ட உண்மையா இந்த வீடு ஏலத்துக்கு வந்துருச்சு கேள்விப்பட்ட ஆமா மாப்பிள்ளை எங்க காண கடங்கால் நல்லா வீட்டுக்கு வர்றதுனால அவர் வீட்டுக்கே வர்றது இல்லனா இதுல கொஞ்சம் பணம் இருக்கு இப்பதைக்கு செலவு வச்சுக்க பரவாயில்ல அண்ணன் தான் வாங்கிக்கமா

பண்ணுமு ர ரத்த கொஞ்சம் அரவணிச்சு போகலன்னா நம்மள விட்டு போயிருந்த நிரந்தரமா சொல்லுடா தங்கச்சி அள சொல்லுங்க தங்கச்சிக்கு பக்க பலமா நாம் இருப்போம் சொல்லிட்டு வாங்க இந்த பிஸ்கெட் எல்லாம் என் பசங்க சாப்பிட மாட்டாங்கண்ணா ஃபாரின் பிஸ்கெட் மட்டும் தான் சாப்பிடுவாங்க ஆணவம் அழிவில் சிறந்த வழிகாட்டி ஆண்டவனின் அற்புத மரண யுத்தி அவற்றை தளர்த்திட்டவரே வாழ்வில் வளம் பெறுவார் வாழ்க்கையை வாழ்ந்திட ஆணவத்தை அழித்திடுங்கள்